மட்டும் எங்க வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் bhavani யில kuppichipalayam லொக்கேட்டா இருக்க S R M ilavam panju mattress வந்திருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா mattress ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு இலவம் பஞ்சு எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏ டு ஜெட் எல்லா ப்ரைஸ் இவங்களே மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ போயிட்டு என்னென்ன மாதிரி மால்ஸ் வச்சிருக்காங்க, என்ன மாதிரி பிரைஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக பார்ப்போம். நம்ம சேனல்ல வந்து நீங்க புதுசா பார்க்குற மாதிரி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ என்ன மாதிரி பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க mattres எல்லாம்?
ப்ரோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்காலுக்கு ஆறே காலுங்க ப்ரோ.
சரிங்க,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ப்ரோ.
மூணாயிரத்தி ஐநூறு ஹாஸ்டலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம், ஹாஸ்டலு ஸ்கூலுக்கு.
ம்
இப்போ நாம இப்போ வீட்டுக்கு தேவை பார்த்தீங்கன்னா வறண்டாவில் மொட்டை மாடியில் இந்த மாதிரி சம்மர் டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அதிகமாக போகுது இப்போதைக்கு.
okay okay super super ஓகே ஓகேங்க.
summer டைமில் இதுதான் ப்ரோ அதிகமாக போகுது. சிங்கிள் காட்டு இதுக்கு ஒரு ஃபுல்லாக வந்துடும்.
சிங்கிள் காட்டு
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா வரும் ப்ரோ.
ஆறாயிரம் வருது.
ஆமாங்க ப்ரோ.
சூப்பர்.
இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டுங்க ப்ரோ.
டபுள் காட்டு என்ன பிரைஸ் வருது?
டபுள் காட்டுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே முக்காலுக்கு ஆறே காலுங்க ப்ரோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா வருங்க ப்ரோ.
மூணே முக்கால் ஆறு. ம் ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம்.
இதுக்கு ரெண்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஆமாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி பெட்டுங்க ப்ரோ.
ஓகே சரிங்க.
சூப்பர் காட்டுன்னு சொல்லுவோம்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம் okay brother.
இதுக்கு ரெண்டு ஃபுல்லாக கொடுத்துருவோங்க ப்ரோ. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு queen size bed.
Queen size bed. Okay okay
ஆமாங்க ப்ரோ. குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
ஓகே
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் பெட்டுங்க ப்ரோ.
okay
அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ப்ரோ.
சரிங்க.
அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
மூணு ஃபில்லப்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆறு inch thickness. Okay okay
ஆ ஆமாங்க ப்ரோ. இதுக்கு மேலே ஏழு இன்ச்சு வேணும் எட்டு இன்ச்சு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க ப்ரோ.
ஓகே. இப்போ கஸ்டமர் சைஸ் கேட்குறாங்க, அவங்க ஒரு சைஸ் கேட்குறாங்க, அதை பண்ணி கொடுத்துலாங்களா?
அதுவும் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
Super super super.
custom சைஸும் இருக்குங்க ப்ரோ. அதிகமாக இப்போ கஸ்டம் சைஸ் தான் அதிகமாக வருது.
Okay okay.
வீட்டுக்கு தேவையான மாதிரி காட்டு அவைலபிள் இருக்கும், அவங்க பண்ணியிருப்பாங்க.
ம் ஓகே
அந்த மாதிரிலாம் நாங்கள் பெட்டை நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே. வெளியூர்ந்து பார்க்குறாங்க, டெலிவரி ஆப்ஷன் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ப்ரோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோங்க ப்ரோ.
நார்மல் பஞ்சுக்கு இலவம் பஞ்சு இலவம் பஞ்சு வந்து தண்ணி வந்து வாட்டர் அப்சர்வ் பண்ணாதுன்னு சொல்கிறீங்க. ஸோ எப்படி நாங்கள் நம்புறதை ப்ரூஃப் பண்ணி காமிக்க முடியுமா?
ஆமாங்க ப்ரோ. ப்ரூவ் பண்ணி காட்டுறோங்க ப்ரோ. ப்ரோ ஏன்னா செக் பண்ணி காட்டுறோம் பாருங்க ப்ரோ.
ஓகே ஓகே. ஆ
இதான் இலவ மஞ்சு.
ம்
இது வந்து இப்போ தண்ணியில் வச்சு முழுக்கணும்னா கூட தண்ணி கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணாது.
உள்ள இழுக்கல. ஆ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், நீ நீங்கள் கூட முழுக்கி பார்க்கலாம். இது பாருங்க, திரும்ப எந்த பொசிஷனில் வச்சோமோ அதே பொசிஷனில் தான் வருது.
சரி அப்படியே பாருங்களேன், ஒன்றுமே அது ஆகலை,
உங்களுக்கு பருத்தி பஞ்சு வந்து நான் டெமோ காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அப்படியே அப்சர்வ் பண்ணிடும்.
அப்படியே உள்ளே போய்க்கிச்சு.
ஆ பாருங்க எவ்வளோ தண்ணி உறிஞ்சிருச்சுன்னு பாருங்க.
ஓகே ஓகே
பெட்டு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சு டிசைன் வச்சிருக்கோம். இப்போ customer வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் கூட போதும், அந்த இருபத்தஞ்சு டிசைனுங்கிற கலர்லாம் அனுப்பி விட்ருவோம் நாங்கள்.
okay okay சூப்பர். ஆ
இந்த கிளாத்தோட இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ஜிஎஸ்எம் காட்டன் கிளாத் இது.
சரி சரிங்க.
இந்த கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் இருக்கும்.
ம் சூப்பர். நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு அட்வான்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணால் போதுமானதுங்க. என்ன மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி ரேஞ்சஸ் கேட்குறீங்க நீங்கள் ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லெஃப்ட் சைடு காரணம் சாரோட நம்பர் கொடுக்குறேன். ஜஸ்ட் நீங்கள் ஹாய் மட்டும் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு எல்லா கேட்டலாக்ஸும் ஈஸியாக நீங்கள் பை பண்ணிக்கலாங்க.